4 வருடங்களுக்கு முன்னால சர்க்கரை நோயை குணப்படுத்த தினேஷ் அப்படிங்கக்கூடிய நபர் கொடுக்கக்கூடிய மூலிகை பற்றி ஒரு டாக்குமெண்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை ஏன் டெலிட் பண்ணிட்டீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இவரால குணமடைஞ்சவங்க நிறைய பேர். ஆனா இதுல என்ன சோகம்னா அந்த நபர் இப்ப உயிரோட இல்ல. கொரோனா காலத்துல இவர்கிட்ட மூலிகை வாங்க நிறைய பேர் வந்து போனதுனால எதிர்பாராத விதமா கொரோனா தொற்று ஏற்பட்டு இறந்துட்டாரு. இதற்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்ச இவர் உயிரோட இல்லைனாலும் இவர் வாங்கிய விருதுகளும் இவர் கண்டுபிடிச்ச மூலிகைகளும் பல பேர்த்த குணப்படுத்திட்டு இருக்கு.
இந்த நவீன உலகத்துல 100ல 80% மக்கள் இந்த சர்க்கரை வியாதியால அவதிப்படுறாங்க. இதுக்கான சிகிச்சையை தேடி அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க மனசுல நினைக்கக்கூடிய கேள்விகள், கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்தையுமே வெளிப்படையா ஒரு உண்மைத்தன்மையா இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு டாக்குமெண்ட்ரி ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்குறோம். அதனால இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தா மட்டும்தான் இதை பற்றியான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இதற்காக சர்க்கரை உள்ள ஒரு நபரை லைவா இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுக்கு முன்னால ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு லேப்ல போயிட்டு பிளட் குளுக்கோஸ் மானிட்டர் எவ்வளவு இருக்கு, அதாவது 3 மந்த் ஆவரேஜ் டெஸ்ட்னு சொல்லக்கூடிய HbA1c டெஸ்ட்டை வந்து நம்ம எடுக்க போறோம். இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ட பிறகு வீக்லி வீக்லி இவருக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை அளவு குறையுது அப்படிங்கிறதையும் நம்ம மானிட்டர் பண்ண போறோம். அதுக்கப்புறம் எவ்வளவு நாட்கள்ல இந்த சர்க்கரை அளவு வந்து ஸ்டேபிளா நார்மல் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒரு 3 மாதம் கழித்து இந்த சர்க்கரையோட அளவு ஸ்டேபிளா இருக்கா இல்ல அதை தாண்டி அதிகமாகுதா அப்படிங்கக்கூடிய இன்னொரு 3 மந்த் ஆவரேஜ் டெஸ்ட் ஆகிய HbA1c டெஸ்ட்டை வந்து எடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒரு 10 பேர்த்த லைவா இந்த மூலிகை மருந்தை சாப்பிட வச்சு 1 மணி நேரத்துல எவ்வளவு சர்க்கரையோட அளவு குறையுது அப்படிங்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டையும் நம்ம எடுக்க போறோம். அதனால இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தா மட்டும்தான் ஒரு தெளிவான ஒரு புரிதல் கிடைக்கும். இதனால நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான ஒன்றா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
என்னோட பேர் டாக்டர் சக்கரவர்த்தி. நான் ஆயுர்வேத மருத்துவருங்க.
ஓகே, மருத்துவர்.
தினேஷ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட மாமா.
ஓகே
மாமா கூட பரம்பரையாக travel ஆகி வந்துக்கிட்டு இருக்கோம், வைத்திய முறைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ அவரை பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆனதுனால நம்ம ஆயுர்வேதா படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம ஆயுர்வேதா முடிச்சிருக்கோங்க.
ஓகே
இப்போ நம்ம கிளினிக் பார்த்தீங்க அப்படின்னா அரசு பதிவு பெற்ற மருத்துவர், அரசு பதிவு பெற்ற கிளினிக்குங்க. இப்போ நம்ம அவருக்கு அப்புறம் அவர் இறந்ததுனால நாம் அந்த கிளினிக்கை இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. கூகுளில் வந்து இன்னைக்கு டேட்டு டைம் காட்டுறேன். ஓகே, இன்னைக்கு டேட்டு பார்த்துக்காங்க, டைம் பார்த்துக்காங்க, 9:57 AM, Sunday 25 February.
So இந்த 3 மாதத்தோட ஆவரேஜ் வேல்யூ தான் அந்த பேஷண்ட் என்ன ஸ்டேஜில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல போகுது. இந்த மெடிசன் எடுக்க எடுக்க HbA1c அப்படிங்கிறது ரிவர்ஸ் ஆகணுங்க. அதுதான் ரிவர்ஸ் டயபெட்டிக் இதில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மெத்தடு. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த பேஷண்ட்டுக்கு எடுக்க போகிறது 3 மந்த்ஸோட ஆவரேஜும் ரேண்டம் பிளட் சுகரும் ஃபாஸ்டிங்கும் எடுக்க போகிறோம்.
சரி, இப்போ இவருக்கு வந்து என்ன லெவல் இருக்கு?
495 இருக்குங்க சார்.
495. ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைவாக எடுத்திருக்குது. HbA1c அப்படிங்கக்கூடிய ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்காக லேபு கூட்டு வந்திருக்கிறோம்.
கணேசன் இவரோட ரிப்போர்ட்டு. ஸோ லைவாக வாங்க, அதையும் காட்டிடலாம். Live report.
HbA1c அப்படிங்கிறது 3 மாதத்தோட ஆவரேஜ் ரிப்போர்ட்டுங்க. வேல்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 6க்குள்ளே இருக்கணும்.
ஓகே.
ஸோ 6க்கு அப்படிங்கிறது 6க்குள்ளே அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டயபெட்டிக் இல்லை அப்படிங்கிறது பேஷண்ட்.
ஓகே
இன்னொன்று டயபெட்டிக்கில் குட் கண்ட்ரோல் இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம்.
ஓகே.
இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.86 இருக்குங்க.
8.86.
86 8.86ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சுகரோட ஹைக் லெவலுங்க.
ஓகே. சுகரோட ஹைக் லெவல்.
ஆமாம்,
அதாவது இப்போ வந்து நார்மல் பார்த்தீங்கன்னா 4.0 to 6.0 போட்டிருக்காங்க.
6க்குள்ளே இருக்கலாங்க.
ஆனால் இதில் வந்து 8.86.
86 இருக்கு.
நான் வந்து லைவாக இந்த ரிப்போர்ட் வேணால் ஷோ பண்ணுறேன்.
HbA1c test எடுத்த பிறகு அந்த மூலிகைகளை கொடுத்து அதை சாப்பிடும் முறைகளும் உணவு முறைகளையும் சொன்னார். நாம எவ்வளவு நாட்கள்ல இந்த சுகரோட அளவு நார்மல் ஆகுது அப்படிங்கிறத வீக்லி வீக்லி RBS test மூலமா நம்ம ரீட் பண்ண போறோம். முதல் வாரத்தில் எந்த அளவுக்கு கம்மியாகுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஸோ லாஸ்ட்டாக 1 வீக் முன்னாடி 25ஆம் தேதி 2வது மாதம் பிப்ரவரி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்திருப்போம். இன்றைக்கி கூகுளில் போயிட்டு டுடே டேட் அண்ட் டைம்னு போட்டு சர்ச் பண்ணுறேன். சாட்டர்டே 2 மார்ச். ஸோ 1 வீக்குக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து ஐயாட்ட வந்து நம்ம டெஸ்ட் எடுக்க போகிறோம். ஐயா ஓகே, இந்த டெஸ்ட் எடுத்துக்கலாங்களா?
டெஸ்ட்டு தான்.
ஓகே, இப்போ வந்து ரீடிங் ஆகிட்டு இருக்கு டெஸ்ட்டு, பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் டைம் நம்ம 1 வீக்குக்கு முன்னாடி அந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுக்கு முன்னால் 495 இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா உங்களோட ரீடிங் வந்து 249.
249,
லாஸ்ட் டைம் பார்க்கும்போது எவ்வளோ இருந்தது?
495.
495. இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க, 249. ரீடிங் லைவாக பார்த்துக்காங்க. தெரியுதா? தெரியுதா? ஆ, ஸோ 249. இப்போ இந்த டெஸ்ட் லைவாக எடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்க, லைவாக வீடியோ ஆன்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே டெஸ்ட்டு உங்கள் கண்ணு முன்னாடி தானே எடுத்தோம், பார்த்தீங்களா இல்லையா?
உண்மை உண்மை, எல்லாம் கரெக்டாக தான் எடுத்தீங்க.
ஓகேவா?
ஆ.
ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, இது எல்லாமே வெளிப்படையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் எல்லாருமே எல்லாத்துக்கும் முன்னாடியுமே தான் இந்த டெஸ்ட் எடுத்தது. உண்மையாலுமே உங்களோட மனசில் என்ன, மனசார சொல்லுங்கள், என்ன நினைக்கிறீங்க இதை சாப்பிடும்போது?
இது வந்து ஒரு அதிசயமான மருந்து. இது மாதிரி நல்லா சாப்பிட்டு கை கால் எரிச்சல் இல்லை, கண் எரிச்சல் இல்லை, பசி நல்லா எடுக்குது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
ஓகே, எரிச்சல்ல? ஆ ஆ ஆ ஆ நல்லா ஆரோக்கியமாக இருக்கு இல்லையா?
ஆமாம், ஒன்றும் எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருக்குது.
ஆ, ஓகே ஓகே, நல்லா இருக்கு இல்லைங்களா ஐயா?
ஆமாம்.
எகைன் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் ஆஃப்டர் வந்து இன்னைக்கு வந்து நம்ம செக் பண்ண வந்திருக்கிறோம். இன்னைக்கு டேட்டை வந்து நான் கூகுளில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். டுடே டேட் அப்படின்னு போட்டு கூகுளில் சர்ச் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே 9 மார்ச். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எகைன் வந்து நம்ம ஒரு டெஸ்ட் எடுக்க போகிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 149 இருக்கு. ஐயா, லாஸ்ட் டைம் வந்து உங்கள்கிட்ட நம்ம எடுக்கும்போது எவ்வளோ இருந்தது?
249 49
249. இப்போ எவ்வளோ இருக்குது?
149.
149 இருக்கு. தெரியுதா? ஓகே. இந்த ஒரு டாக்குமெண்ட்ரிக்காக லாஸ்ட் ஒரு 5 மந்த் நம்ம travel பண்ணிட்டு இருக்கோம். அதாவது சரியா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா வந்து டெஸ்ட் எடுக்கும்போது அவருக்கு வந்து RBS அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு டெஸ்ட்ல 495 இருந்தது. அதை லைவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க விஷுவலாக. அடுத்ததா அதே டேட்ல அன்னைக்கு HbA1c அப்படிங்கக்கூடிய ஒரு டெஸ்ட்ல 8.8 அப்படிங்கக்கூடிய ஒரு அளவு ரேஷியோ இருந்தது. இப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம், அதாவது நம்ம சொன்ன அந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் அளவுகள் இதெல்லாம், அந்த மூலிகை மருந்தை எடுத்துக்கிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1 week after 1 week after இந்த மாதிரி கேப் விட்டு ஒரு 2 டைம் வந்து அவரோட இடத்துக்கே போய் நம்ம லைவாக டெஸ்ட் எடுத்தோம். அப்போ நம்ம செகண்ட் டைம் RBSல வந்து பார்த்தீங்கன்னா 249 இருந்தது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் RBS டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 149 நார்மலுக்கு வந்துருச்சு. இது மட்டும் பத்தாது, அதாவது இந்த மூலிகை மருந்தை சாப்பிடும்போது மட்டும் கம்மியாகுதா அல்லது ஒரு லாஸ்ட் 5 மந்த் அவங்களுக்கு கம்மியான பிறகும் ஸ்டேபிளா இருக்கா அப்படிங்கக்கூடிய இன்னைக்கு நம்ம இந்த HbA1c test எடுக்கும்போது 4.9 அப்படிங்கக்கூடிய ஒரு அளவில் இருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த HbA1c test எடுக்கும்போது 8.8 இருந்தது.
ஆமாம்,
இப்போ வந்து 4.9. இது வந்து எந்த அளவுக்கான ஒரு டிஃபரன்ஸ், இது எந்த அளவுக்கான ஒரு வெற்றி அப்படிங்கிறத சொல்லுங்க.
பேஷண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சராசரியாக HbA1c அப்படிங்கிறது 90 நாளைக்கு ஒரு வாட்டி எடுக்கக்கூடிய சர்க்கரையினோட 3 மாதத்தோட அளவு.
3 மாதத்துடைய அளவு. ஓகே
அதில் நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பேஷண்ட்டை வந்து diabetic patient, pre diabetic and நான் டயபெட்டிக் பேஷண்ட்டாக பிரிப்போம்.
ஓகே.
அதில் வந்து 6க்குள்ள வரைக்கும் அப்படிங்கிற பேஷண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நான் டயபெட்டிக் பேஷண்ட்னு சொல்லுவோம். 6 to 7க்குள்ள ப்ரீ டயபெட்டிக் பேஷண்ட் சொல்லுவோம்.
ம் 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 ம்
சர்க்கரை வரக்கூடிய நிலை, மேபி இன்னும் கொஞ்ச நாள் அவங்க மெட்டபாலிசம்லாம் மாறிச்சு இல்லை வளர்ச்சி மாற்றதுனால டயபெட்டிக் வரலாம்.
ஓகே
7க்கு அப்புறம் இருக்க பேஷண்ட்டை டயபெட்டிக்காக கன்க்ளூட் பண்ணி நம்ம மெடிசன் கொடுக்க ஆரம்பிப்போம்.
ஓகேங்க சார்.
அவங்களுக்கு லாஸ்ட் டைம் செக் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 8.8 அப்படிங்கிறது டயபெட்டிக் பேஷண்ட்டாக டயபெட்டிக் ஊண்டோட நம்மகிட்ட வந்தார்.
ம்
இப்போ நம்ம 5 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட HbA1cயோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா 4.9 இருக்குங்க.
ஓகே ஓகே, இதுதான் அந்த ரிப்போர்ட்டுங்களா?
ஆமாம்,
ஸோ லைவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டேட்டு எல்லாத்தையும் பார்த்துக்காங்க. HbA1c வந்து பார்த்தீங்கன்னா 4.9 ரேஷியோவில் இருக்குது.
இவங்களுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா மருந்து மட்டும் சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கல. எப்படி உணவு பழக்கங்களை என்னென்ன அரிசி சாப்பிடலாம், என்னென்ன காய்கறிகள் சாப்பிடலாம், என்ன பழங்கள் சாப்பிடலாங்கிற வரைக்கும் உணவு பழக்க முறைகளை சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறம் பேஷண்ட் நார்மலாக ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கக்கூடிய ஒரு 10 நபர்கள் இருக்காங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:43 AM. ஓகேவா? இப்போ இந்த 10 பேரும் இந்த மூலிகை மருந்தை எடுக்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு சுகருடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குது, இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ட பிறகு ஒரு 1 ஹவரில் எந்த அளவுக்கு கம்மியாகுது அப்படிங்கக்கூடிய ஒரு ரீடிங் தான் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேசவன்.
அவர் காட்டுங்க ரீடிங் என்ன ஆகுது.
188.
அடுத்தது மல்லிகா 290.
90,
நல்லா தெரியுது. இப்படி அவங்களுக்கு கேமராவுக்கு இது வர மாதிரி கேட்டாங்க. 290. அடுத்து கிருஷ்ணன் காட்டுங்க
129,
129 கிருஷ்ணன். 256.
169,
179. 287. மாதேஸ்வரன் அவங்களுக்கு வந்து 287. அடுத்து கந்தசாமி 290. கந்தசாமி 290. டைம் வந்து 7:53. MK Rangasamy ஐயா அவர்களால் 166.
233.
233. எவ்வளோ வருது? ஆறுமுகம் ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 172. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சுகர் சர்க்கரை இருக்கக்கூடிய ஒரு 10 நபர்களுக்கு அவங்க இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுக்கு முன்னால் அவங்களுக்கு என்ன அளவு இருக்குங்கிறத நம்ம நோட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ட பிறகு ஒரு மணி நேரம் கழித்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் அந்த மூலிகை மருந்துங்களா?
இது ஆக்சுவலாக இதுதான் மருந்துங்க.
ஓகே,
மதுமேக நிவாரணி அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம பேஷண்ட்டுக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
அதை தான் இப்போ நம்ம பேஷண்ட்டுக்கு கொடுக்க போகிறோம். இது சர்க்கரைக்கு கொடுக்கக்கூடிய மதுமேக நிவாரணிங்கிற நம்ம மருந்து.
ஓகே, இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இது சாப்பிட்ட பிறகு எப்படி ஒரு 1 ஹவரில் நீங்கள் ரெடியூஸ் ஆகும்னு சொல்கிறீங்க, அது எப்படி சாத்தியம்?
ஆக்சுவலாக இது ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெறும் பவுடரை மட்டும் வந்து நம்ம எங்கேயோ வாங்கிட்டு வந்து அரைக்கிறது கிடையாது. இது ப்ராப்பராக ட்ரக்ஸை பர்ச்சேஸுங்கிறத தாண்டி நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணுறோம். சாரா அப்படிங்கிற சொல்லக்கூடிய ப்ரிப்பரேஷனில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூலிகைகள் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ ஓகே, இப்போ இந்த மூலிகை மருந்தை மக்கள் வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கான என்ன அங்கீகாரமுங்க?
சரியான விகிதத்தில் கலந்துருக்கு எல்லா மருந்தும். இது நம்ம ஒவ்வொரு ட்ரக்ஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரக்ஸ் ஆஃப் இதில் வந்து நம்ம லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுவோம். அந்த ட்ரக்ஸில் என்ன பிஹெச் வேல்யூ இருக்குது, என்ன ஆஸ் கண்டென்ட் இருக்குங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது.
ம் ம் இது மக்கள் சாப்பிட ஒரு உகந்த ஒரு மூலிகை மருந்து அப்படிங்கிறதுக்கான அங்கீகாரம் இருக்கு.
அந்த டெஸ்ட்டை நம்ம மெடிசன் கொடுக்கணும். அங்கீகாரம் இருக்குது,
ஓகே, இப்போ அந்த மக்களுக்கு வந்து கொடுக்கலாங்களா?
தாராளமாக கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கா கொடுங்க. நீங்கள் இந்த ஒரு மூலிகை பொடி வந்து கொடுத்தீங்க, அது எப்படி சாப்பிட்ணுங்க?
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை பொடி அப்படிங்கிறது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் அளவுகள் மாறலாம்.
ம்
பட் நம்ம ஆவரேஜாக கொடுக்க பார்த்தீங்கன்னா 2 கிராம் கொடுத்து நம்ம பேஷண்ட் செக் பண்ணுவோம்.
ஓகே,
2 கிராம் தேவை ஒரு அரை டம்ளர் 30 ml of வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடுவோம்.
மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும் இல்லையா? இப்போ நீங்கள் சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடுங்க ஐயா. ஐயா, இப்போ சாப்பிட்டீங்களா, எந்த மாதிரி இருந்ததுங்க அதோட டேஸ்ட்டு?
ஒன்றும் நார்மலாக இருந்த ஒன்றும் துவர்ப்பு எதுவும் தெரியல.
நார்மலாக இருந்தது. ஒன்றும் கசப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் தெரியல, கசப்பு எதுவும் தெரியல.
ஓகே ஓகே.
லைட்டாக துவர்ப்பு கசப்பு.
துவர்ப்பு, ஒரு துவர்ப்போடு இருந்ததா? ஓகேங்க ஐயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9:15 ஆகுது. கரெக்டாக 1 hour. இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ட பிறகு கரெக்டாக 1 hour டிஃப்ரென்ஸில் 9:15க்கு வந்து இவங்களுக்கு எந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆகுது, உண்மையாலுமே இது வந்து ஒரு மூலிகை மருந்து தானா அப்படிங்கிறத ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு ரீடிங்.
160,
160. ஸோ கேசவன் அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 188 இருந்தது, இப்போ வந்து 160. மல்லிகா அவங்களுக்கு 290 இருந்தது,
110,
129 இருந்தது, இப்போ 119.
200,
237. ஐயாவுக்கு வந்து 256 இருந்தது. இப்போ இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 237. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன். ரீடிங் காட்டுறீல்ல? ரீடிங் இப்படி காட்டும் போது தெரியுதுல்ல?
110,
ஓகே, 163.
163,
ஐயா மணிகண்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 179 இருந்தது, இப்போ 163. அப்படியே காட்டுங்க.
281,
இவருக்கு வந்து 281.
81.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 287 இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 281. உங்கள் வீட்டில் யாருமே இல்லையா?
ஆமாம் ஆமாம், ரத்தமாக
182,
Kandasamy ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 182. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 290 இருந்தது ஐயாவுக்கு, இப்போ வந்து 182.
பார்க்கற மாம்ஸ்க்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு.
128,
அடுத்தது தெரியுதா? அடுத்து ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்கே ரங்கசாமி ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னால் வந்து 166, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ட பிறகு 128.
பஞ்சு குட்டி இருக்கு பாரு, அமுத்திக்க.
அடுத்தது ரீடிங்கு இவங்களுக்கு வந்து 169 இப்போ எடுத்த ரீடிங். இந்த அம்மா பேர் வந்து முருகாயல். இவங்களுக்கு அந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுக்கு முன்னால் 233 இருந்தது. இப்போ ஆஃப்டர் 1 ஹவருக்கு இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ட பிறகு 169.
100.
ரீடிங் எவ்வளோ? 147. ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 172 இருந்தது. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ட பிறகு 1 மணி நேரத்துக்கு பிறகு இப்போ வந்து 147 இருக்குது. இந்த அளவு எல்லாமே உங்கள் முன்னாடி எடுத்தது தானேங்க? உங்கள் முன்னாடியே தானே பார்த்தீங்க, உங்கள் முன்னாடியே தான் எல்லா அளவும் எடுத்திருக்கு, எல்லாருமே பார்த்துருக்காங்க. இப்போ இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறி வேரியன்ட் இருக்குது, ஓகேவா? இது வந்து எந்த அளவுக்கு மேற்கொண்டு அவங்க சாப்பிடணும், இது எந்த அளவுக்கு, ஏன்னா இது வந்து நிரந்தரம் கிடையாது. அதாவது இந்த ஒரு ரீடிங் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உண்மையாலுமே இந்த மூலிகை மருந்து இந்த சர்க்கரைக்கு உண்டானது தானா, இந்த சர்க்கரைக்கு வந்து அது குறையுதா, வேலை செய்யுதா அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான்.
நாம் ரெகுலராக எப்படின்னா HbA1cன்னு சொல்லக்கூடிய 3 மாதத்தோட ஆவரேஜ் சர்க்கரையை எடுத்துட்டு பேஷண்ட்டோட கண்டிஷன் என்னங்கிறதெல்லாம் சிம்டம்ஸ்லாம் நோட் பண்ணி அதுக்கப்புறம் உணவு பழக்க முறைகளை சொல்லிக் கொடுத்து ப்ராப்பராக மருந்து டயட்டையும் ஃபாலோ பண்ணுறப்ப சர்க்கரை வெகுவாக குறையிறத பார்க்க முடியும்.
அடுத்ததா இவங்க மூலிகைகளை எப்படி சேகரிக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களோட பயணத்தில் நானும் கலந்துக்கிட்டேன். ஒரு கரடுமுரடான வனப்பகுதியில் அங்கே உள்ள மலைவாழ் மக்கள் உதவியோட நீண்ட நேர பயணத்துக்கு அப்புறம் மூலிகைகளை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த அளவுக்கு வெளிப்படையாக அவங்களோட எல்லா செயல்பாடுகளையும் எனக்கு வெளிப்படையாக காட்சிப்படுத்தினது, அவங்களோட பயணம் செய்கிறது எனக்கு ரொம்பவே வித்தியாசமான அனுபவமாக இருந்தது.
இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள்னால மட்டும்தான் அந்த பகுதியில் வந்துட்டு போக முடியும். மூலிகைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சும்மா நார்மலாக வெறுமனே வந்து கடைகளை வாங்கிக்கூடிய அரைக்கக்கூடிய பவுடர் கிடையாது. இப்போ நம்ம நார்மலாகவே ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மலைகளிலிருந்து ஒரு கிளியரான ஒரு மூலிகை வந்து அதனோட குணத்துவம் இருக்கும். இப்போ இந்த மலைப்பகுதிகளில் இந்த மூலிகைகளை நீங்கள் எடுத்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். அவங்க அதை ப்ராப்பராக எடுத்து நம்மகிட்ட கொடுத்துறதுக்கு
இப்போ இந்த பட்டைகளை வந்து அவங்க சேகரிக்கிறத பார்க்க முடியுது. இந்த பட்டைகளை மேற்கொண்டு என்ன பண்ணுவீங்க?
மேற்கொண்டு திரும்ப நம்ம காய வச்சு அதுக்கு தேவையான அளவில் பதப்படுத்தி அதுக்கப்புறம் தான் நம்ம மெடிசன் ப்ராப்பர்ட்டியை கன்வெர்ட் பண்ண போறோம்.
ஓ, இந்த மாதிரி இதுல எத்தனை வகையான மூலிகைகள் இருக்கு?
இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 வகையான மூலிகைகளை நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ எடுத்துட்டு இருக்க ஒரு பட்டை பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துட்டு போய் அதை காய வச்சு ப்ராப்பராக பதப்படுத்தி அதை பக்குவமானதுக்கு அப்புறம் தான் நிழல்ல உலர்த்தி தான் அதை பவுடராக பண்ணுறோம்.
இந்த மாதிரி எல்லாமே வந்து ஃபாரஸ்ட்ல கலெக்ட் பண்ணக்கூடிய ஹெர்பல்ஸ் தான் இல்லைங்களா?
ஆமாம், ஃபாரஸ்ட்ல கலெக்ட் பண்ணக்கூடியது எல்லாமே அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தான் கலெக்ட் பண்றாங்க. அந்தந்த பகுதியிலிருந்து தான் நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளா போய் எடுத்துட்டு வரதுன்ட்டு கிடையாது. அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களை வச்சு நம்ம கலெக்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம அந்த ஏரியால போக முடியாது. அவங்களுக்கு தான் அந்த பாதையினோட
நம்மளே கொஞ்ச தூரம் நடக்க முடியல.
ஆமா.
இன்னும் இந்த மாதிரி எவ்வளவு தூரம் போவாங்க?
இன்னும் ரொம்ப தூரம், வெகு தூரம் போய் அதை கலெக்ட் பண்ணிட்டு வரக்கூடிய மக்கள் தான் இவங்க எல்லாருமே. நமக்கு தேவையான அளவுக்கு வேணுங்கிற அளவுக்கு அவங்க போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்து கொடுப்பாங்க.
ஒரு சர்க்கரை நோய் உள்ள நபர்களுக்கு எப்படி பிரதர் நீங்க குணப்படுத்துறீங்க?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேஷண்ட்டை சர்க்கரை நோயினா என்னங்கிறத அவங்களுக்கு சொல்லிடணும். அது இல்லாமல் சில சிம்டம்ஸ் அவங்க சொல்லுவாங்க. பேஷண்ட்டு ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் தெரியுது எப்படின்னா, எனக்கு யூரின் அடிக்கடி போகுதுங்க டாக்டர், யூரின் போகிறப்ப எரிச்சலாக இருக்குது, யூரின் போகிற இடத்துல ஆண்களுக்கு மாவு மாதிரி ஸ்பெக்மான்னு சொல்லுவோம், அந்த மாவு மாதிரி கட்டுறது இருக்குன்னு சொல்லுவாங்க. உடல் சோர்வு இருக்கும், உள்ளங்கால் எரிச்சல் இருக்கும், கால் மதமதப்பு இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் சொல்லுவாங்க. லேட்ரான் தான் வந்து உடல் மெலிதல் இருக்கும். ஆரம்ப ஸ்டேஜில் தெரியாது. லேட்ரானில் வந்து நமக்கு வந்து உடல் மெலிதல், அதாவது சடனாக வெயிட் லாஸ் இருந்துச்சு, எனக்கு ஒரு 5 கிலோ குறைஞ்சிருச்சு, 10 கிலோ குறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க டெஸ்ட்டுக்கே போவாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டில் HbA1c நம்ம லாஸ்ட் இதில் வந்து பேஷண்ட்டுக்கு சொல்லியிருப்போம். HbA1cங்கிற 3 months average test எடுத்துட்டு தான் அவங்க கன்க்ளூட் பண்ணுறோம் பேஷண்ட் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்காங்க அப்படிங்கிறது.
பொதுவாக இப்போ நம்ம காமனாக இந்த சர்க்கரை நோய் பாதித்தவங்களுக்கு ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்பட்டதுன்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஆறவே ஆறாது, எனக்கு பல வருஷமாக அந்த காயங்கள் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து எந்த வகையில் குணப்படுத்துறீங்க?
நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அது சர்க்கரை வியாதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாதம் பித்தம் கஃபம்ல பித்தத்தோட டாமினன்ட்ல இருக்க பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான சிம்டம்ஸ் இருக்கலாம், வாதத்துக்கு ஒரு வகையான சிம்டம்ஸ் இருக்கும், கஃபத்துக்கு ஒரு வகையான சிம்டம்ஸ் இருக்கும். அவங்களுக்கு ஆறாத புண்ணு இருக்கலாம். சில பேஷண்ட்டுக்கு ஒரு சின்ன கொப்பளமா செல்லுலைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். அந்த இன்ஃபெக்ஷன் இருக்க பேஷண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும், ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மருந்துகளில் பார்த்தீங்கன்னா 3 வகையான மருந்துகளை நம்ம சர்க்கரை பேஷண்ட்டுக்கு கொடுக்குறோம். மதுமேக நிவாரணி அப்படிங்கிறது ஒன்று, குவிட் சுகர் கேப்சூல் அப்படிங்கிறது ஒன்று, அது வந்து கேப்சூல் ஃபார்மில் இருக்கும். மூணாவது ரிலாக்ஸ் சூர்ணம்னு இருக்கும்.
ரிலாக்ஸ் சூர்ணம். இது எல்லாமே ஒரு 3 மூலிகைகள்.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொருமே ஒவ்வொரு ஃபார்முலாஸ் இல்லைங்களா? இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுகருக்கு வந்து இந்த டானிக்கை குடிங்க, இந்த சூரணத்தை சாப்பிடுங்க சரியாயிரும், ஒரு 10 நாளில் சாப்பிட்டீங்கன்னா சரியாயிரும் அப்படிலாம் நிறையா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்க்குறோம். ஏன்னா நம்மள மாதிரி நிறைய மக்களுமே அதை பார்ப்பாங்க. இதை அந்த மாதிரி இப்போ நீங்கள் கொடுக்கறது வந்து எந்த வகையில் அது சாத்தியம், எந்த வகையில் அது குணமாகும்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா வியாபார நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு ஒரு 10 நாளில் சரியாயிடும், 15 நாளில் சரியாயிடும் அப்படிங்கிறாங்க. சர்க்கரையினோட முழு வகையான அர்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா பேஷண்ட் அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துட முடியும். ஆக்சுவலாக சர்க்கரை அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சிதை மாற்றத்தினால மெட்டபாலிக் டிசார்டர்னு சொல்லுவோம். அந்த வளர்ச்சிதை மாற்றம் எதனால் வருதுன்னா நம்ம உணவு பழக்க முறையும் நம்ம வாழ்வியல் முறையும் தான்.
அதை சார்ந்து வரதான் நம்ம மருத்துவம், சரிங்களா? இப்போ நம்ம பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா மருந்துகள் கூட வாழ்வியல் முறைகளும் சொல்லிக் கொடுக்குறோம். சாப்பாடு எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பாடு சாப்பிடணும், எந்த மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக டயட் கொடுக்குறப்ப பேஷண்ட்னால ஃபாலோ பண்ண முடியாது, அவங்க இயல்பான வாழ்க்கையை ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பாரம்பரிய அரிசிகளை என்ன சாப்பிட்லாம், காய்கறிகளில் என்ன சாப்பிட்லாம், பழங்களில் என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத சொல்கிறோம்.
நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் கூட அவங்களுக்கான ஒரு பத்திய முறைகளும் சொல்லிடுறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு 3 விதமான மூலிகை மருந்துகள் கொடுக்குறீங்க. அது ஒவ்வொன்றும் எந்த மாதிரி அவங்கள குணப்படுத்துங்க?
மதுமேக நிவாரணி பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்டான்னு பார்த்தீங்கன்னா சுகரோட லெவலில் நம்ம கொடுக்குறோம். பேஷண்ட்டுக்கு உடல் சோர்வு இருக்குது, கால் எரிச்சல் இருக்குது, கால் மதமதப்பு இருக்குன்னு அப்படின்னு சில சிம்டம்ஸோடவே வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுமேக நிவாரணி அப்படிங்கிறத நம்ம சஜஸ்ட் பண்ணியிருப்போம். அது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா யூரின் போகிறப்ப எரிச்சல் வரப்போ பார்த்தீங்கன்னா அதிகப்படியான யூரின் போகிறப்ப விட்டமின்ஸும் சேர்ந்து வெளியே போயிடும். ஸோ அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூரின் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மருந்து கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குவிட் சுகர் கேப்சூல்னு ஒன்று கொடுக்குறோம். அது ஏன் கேப்சூல் ஃபார்மில் கொடுக்குறோம் அப்படின்னா அது ஆக்சுவலாக ஒரு சால்ட் ப்ரிப்ரேஷன், ஷார ப்ரிப்ரேஷன் ஆயுர்வேதாவில் சொல்லுவோம். அது சாப்பிட்றப்ப லைட்டாக உப்பு டேஸ்ட் இருக்கும். அது பேஷண்ட்னால இன்டேக்காக எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி ப்ராப்பரான டோசேஜ் அப்படிங்கிறது அந்த கேப்சூலில் தான் கொடுக்க முடியும். நம்ம ஸ்பூனில் போட சொல்லி கொடுத்தோம்னா
அதில் எந்த மாதிரியான மூலிகைகள் இருக்குங்க?
மூலிகைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு 6 வகையான மூலிகைகளை நம்ம க்ஷார ப்ரிப்பரேஷனாக பண்ணுறோம்.
ம் ம்
ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது ஒரு 100 கிலோ அதை இதாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ஆஸ்ஃபார்மாக கன்வெர்ட் பண்ணி தான் அதை ப்ரிப்பேர் பண்ண தான் க்ஷாரம்னு சொல்கிறோம்.
ம் ம்
அதாவது சாம்பல் இதில் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ம் ம் ம்.
அதை பண்ணுறப்ப உங்களுக்கு மொத்தமாகவே ஒரு 1 கிலோ 1.5 கிலோ தான் கிடைக்கும்.
ஓ, அவ்வளோ விஷயத்தை அவ்வளோ கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு 1 கிலோ ரேஞ்சில் தான்.
அந்த ஆமாம், அவ்வளோதான் கிடைக்கும்.
ம்
ஆஸ்ஃபார்மாக ஒரு மரத்தை எரிச்சிங்கன்னா எவ்வளோ கிடைக்குமோ அதுதான் அதுலேயும் கிடைக்கும்.
ம் ம்
அதிகப்படியான இது, ஏன்னா அது ஃபில்ட்ரேஷன் மெத்தட்னு சொல்லுவோம்.
ம் ம்.
ஸோ அதை ப்ராப்பரான டோசேஜில் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேப்சூல் ஃபார்மில் இருக்கும்.
ஓகே.
ரிலாக்ஸ் சூரணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணாவது கொடுக்குறோம். பொதுவாகவே அதை 100ல் 80% மக்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் இருக்குங்க.
ம் ம்
கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல். அந்த மலச்சிக்கல் இருந்துச்சுனாவே வாதத்தோட ப்ரெடாமினன்ட் அதிகமாக இருக்குங்கிறது ஆயுர்வேதாவோட கான்செப்ட். ஸோ அதை மூணையுமே ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரிலாக்ஸாக நைட்டுக்கு நம்ம பேஷண்ட்டு கொடுக்குறோம். அடுத்த நாள் காலையில் மோஷன் ஃப்ரீயாக போகணும். ஏன்னா மோஷன் ஃப்ரீயாக போச்சுனாவே பாதி நோய் குணமாயிரும் அப்படிங்கிறது நம்ம ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்கு.
ம் ம்
ஸோ அதுக்காக ரிலாக்ஸ் கொடுக்குறோம். இந்த மூணும் சேர்ந்து தான் ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்குறோம். அந்த சுகர் லெவல் எப்போ குறையும் அப்படின்னா மெடிசன்ஸ் எடுக்க எடுக்க நம்ம ஆவரேஜாக பேஷண்ட்டை செக் பண்ணிகிட்டே வருவோம். எவ்வளோ குறையுது, என்ன சிம்டம்ஸ் குறையுது அப்படிங்கிறத பார்ப்போம். ப்ராப்பராக லேப் டெஸ்ட்டில் தான் நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். நம்ம குளுக்கோமீட்டர் அப்படிங்கிறது ஆன் ஸ்பாட்டில் செக் பண்ணுறதை தாண்டி லேப்லையும் டெஸ்ட் பண்ணுறோம்.
ம்
குறைய குறைய நம்ம மருந்தோட அளவுகளையும் குறைக்கிறோம். அந்த HbA1c அதுதான் ரிவர்ஸ் டயபெட்டிக் மெத்தடாலஜின்னு சொல்லுவோம்.
ம். பிரதர், நம்மளுடைய மூலிகை மருந்தை மக்கள் வாங்கணும், அதை பயன்படுத்தணும்னா என்ன பண்ணணுங்க?
தொலைபேசி வாயிலாகவே நம்ம தொடர்பு கொண்டாங்க அப்படின்னா பேஷண்ட்டுக்கிட்ட இருந்து நம்ம ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கு நம்ம மருந்துகளை சஜஸ்ட் பண்ணுவோம். ரிப்போர்ட் எல்லாமே நம்ம மொபைல் மூலமாகவே நம்ம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிறோம் பேஷண்ட்கிட்ட.
நீங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் மட்டும் இல்லாமல் அவங்க உணவு பழக்க முறைகளும் சொல்கிறீங்க இல்லையா?
உணவு பழக்க முறைகளும் சொல்கிறேன். ஆமாம், எல்லாமே தொலைபேசி வாயிலாகவே அவங்களுக்கு நம்ம கைடன்ஸ் பண்ணுறோம்.
பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட் டைம் வந்து இந்த தினேஷ் ஐயா அவருக்கு என்னதாங்க ஆச்சு?
லாஸ்ட் டைம் ஆக்சுவலாக வந்து ரொம்ப சோகப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பேஷண்ட்டை நம்ம நேரில் பார்க்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லியும் நம்ம நிறைய பேஷண்ட் நேரில் பார்க்க வந்ததுனால சம்திங் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து மிஸ் அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா அஃபெக்ட் ஆகி அவர் கோவிடில் தவறிட்டார் ஆக்சுவலாக.
ம் கோவிடில் இறந்துட்டார்.
ஆமாம், அது இறந்து நம்ம பேஷண்ட் நிறையா பேஷண்ட்டாக பார்க்க முடியாமல் போய் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய இழப்பு.
ம்.
ஸோ அதுலேருந்து இப்போ தான் மீண்டு வந்து நம்ம
இல்லை இல்லை, அது உண்மையாலுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். ஏன்னா இன்றைக்கி அவரால் குணமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் என்னை இன்ஸ்டாகிராமில் கூட தொடர்பு கொண்டு என்னை நேரில் கூட மீட் பண்ணிட்டு போயிருக்காங்க. பட் இவ்வளோ பேரை குணப்படுத்திட்டு இன்றைக்கி அவர் வந்து இல்லாததான் ஒரு மிகப்பெரிய வருத்தம்.
எங்களுக்கு ரொம்ப வருத்தமான செய்தி தான் அது.
இது வரைக்கும் பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம சேனலில் வெளிக்கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த ஒரு டாக்குமெண்ட்ரி ஒரு மனிதருடைய திறமையை, அவரோட அர்ப்பணிப்பு, இழப்புக்கு அப்புறம் பல பேர் பயனுள்ள வகையில் ரொம்ப டீட்டெயிலாக அந்த ஒரு டாக்குமெண்ட்ரி கொடுத்துருக்கோம். அதனால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆச்சரியமான அதிசயமான மனிதர்கள் உங்களோட பகுதிகளில் இருந்தால் நம்மளோட சோஷியல் மீடியா வாயிலாக தெரியப்படுத்திக்கோங்க. Thanks for watching. Love you all guys.